இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, இந்த அற்புதமான தருணத்தில் நாம் தொடர்ந்து பயணத்திலும் தொடர்ந்து கிளாஸஸ்லையும் தொடர்ந்து இருப்பதனால் மாஸ்டர் நம்முடைய யூடியூப் சேனலில் இருக்கிற கேப்டனுடைய ரசிகர்கள், கேப்டனுடைய தொண்டர்கள் உங்கள் வாயில தொடர்ந்து பேசணும் பேசணும்னு எனக்கு வந்து ஒரு 10 நாளைக்கு ஒரு வாட்டி ஒரு வீடியோ போடலைன்னா தொடர்ந்து மெசேஜ் அனுப்பிச்சிடுறாங்க. அதற்காக இப்பொழுது இருக்கிற அரசியல் சூழ்நிலைகளை நாமும் அரசியல் பேச வேண்டாம் என்று நினைத்து கொண்டு வந்தோம். இருந்தாலும் பேசுகின்ற நண்பர்களே, நம்முடைய நண்பர்கள் நம்முடைய டீம்ஸ் கொடுத்த சர்வேயின் படி தொடர்ந்து நண்பர்கள் சொல்லிக் கொண்டிருக்கும் விஷயங்கள் நிறைய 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 நீங்கள் நினைத்து கொண்டிருக்கலாம் நண்பர்களே. கேப்டனுடைய தொண்டர்கள், கேப்டனுடைய ரசிகர்களே மிகப்பெரிய சர்வே புள்ளிகள். அதாவது வந்து அவர்கள் வந்து இருக்கும் திறமைகள், அவர்களுக்கு இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து அதாவது எந்த விதமான தன்னலமும் இல்லாமல் நம்ம அவங்களுக்கு வந்து 200 ரூபா கொடுக்க வேண்டியதில்லை, இல்லை வந்து எந்த ஒரு விஷயத்தையும் கொடுக்க வேண்டியதில்லை. அடித்து தூள் கிளப்பி முகப்புத்தகத்திலையும் சர்வேகளையும் எடுத்து எங்களை போன்று பேசுபவர்களுக்கு தொடர்ந்து உற்சாகப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள் கடந்த ஓராண்டில். அந்த வகையில் கிட்டத்தட்ட எனக்கு வந்த தகவல், நான் நம்முடைய டீம் கொடுத்த சர்வேயின்படி அதாவது வந்து 90 தொகுதிகளில் கேப்டனுடைய தேமுதிக வந்து டிசைடிங் அத்தாரிட்டியாக இருக்கும் அப்படிங்கிறதா உண்மை. அதாவது நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே, ஒரு கட்சி எப்பொழுதுமே வந்து ஆளுங்கட்சி சற்று சறுக்கி எதிர்கட்சி வரும் அப்படிங்கிற மாதிரி விஷயம். அது இப்போது கலைஞரோ இல்லை ஜெயலலிதாவோ இல்லை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரும் ஆளுமை என்பது இல்லை. அதனால் வந்து அதாவது வந்து ஒரு 10% 20% எதிர்ப்பு ஓட்டுகள் அப்படிங்கிற மாதிரி ஆளுங்கட்சி சறுக்கிற இடத்துல அதை சப்போர்ட் பண்ணி இப்போ விஜய் அவர்கள் சில ஓட்டுகள் இன்னும் நிரூபிக்கப்படவில்லை வரை அவர்கள் சில சேதாரங்களை சில ஓட்டுகளை பிரிக்கும் விஷயங்களை கிட்டத்தட்ட 90 தொகுதிகளில் நீங்கள் நன்றாக கவனித்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் பார்லிமெண்ட் எலெக்ஷன் நடக்கும்போது மத்தியில் ஆட்சி செய்திருக்கிறவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட 150 தொகுதிகளுக்கு மேலே வந்து ஓட்டு டிஃபரன்ஸ் வந்து ஒரு 5000 ஓட்டு தான். அந்த 5000 ஓட்டு சரியாகி இருந்தால் சூழ்நிலைகளே மாறி இருக்கும். அதே போன்று வரும் எலெக்ஷனில் கிட்டத்தட்ட எனக்கு தெரிந்த ஒரு 100 தொகுதிகளில் வந்து பார்த்திங்கன்னா ஓட்டு டிஃபரன்ஸ் வந்து ஒரு 1000லேருந்து 5000க்குள்ளே தான் வரும். அதை சரி செய்யக்கூடிய கெப்பாசிட்டி, ஏன்னா ஓட்டுகள் சிதறலாம் அப்படியாப்பட்ட விஷயத்துக்கு இப்பொழுது ஆளுங்கட்சி மீண்டும் ஆளுங்கட்சியாக தொடர்வதற்கு தேமுதிகவுடைய சப்போர்ட் கண்டிப்பாக தேவை. அப்படி இல்லை எதிர்கட்சி வந்து ஆளுங்கட்சியாக வரணும்னு முயற்சி எடுத்தாலும் அங்கே தேமுதிகவோட சப்போர்ட். ஏன்னா தமிழ்நாடு முழுவதும் நீங்கள் எங்கே எடுத்து பார்த்தீர்களாலும் கிளைகள் தோறும், அதாவது இளைஞர்களாக வெறியெடுத்து போயிருந்தவர்கள் கேப்டனுடைய மறைவுக்கு அப்புறம் உணர்வுபூர்வமாக எப்படியாவது அந்த தேமுதிக அல்லாத பொதுமக்கள், ஏன்னா அதிமுக திமுகவுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக கிளைகள் உள்ளது. எல்லா மாவட்டம் ஒரு சார் மாவட்டம் ஒரு சார் இடங்கள் அப்படிங்கிற மாதிரி கன்னியாகுமரியிலேருந்து தமிழ்நாடோட உச்ச திருவள்ளூரிலும் ஓட்டு சதவீதம் உள்ள ஒரு கட்சி வந்து பார்த்திங்கன்னா தேமுதிக. அதில் எந்த மாற்றும் கருத்தும் இல்லை. இப்பொழுதுதான் நிறைய பத்திரிகையாளர்கள் நான் ஆரம்பத்திலேருந்து பேசி கொண்டிருந்த சப்ஜெக்டெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறார்கள். இந்த சமயத்தில் உங்களுடைய குரல் வரலைன்னா அது நல்லா இருக்காதே அப்படின்னு சொல்றதுனால நான் சொல்கின்றேன், இப்பொழுதைய ஆளுங்கட்சிக்கு மீண்டும் ஆளுங்கட்சி வருவதற்கு கண்டிப்பாக தேமுதிகவின் சப்போர்ட் தேவை. ஆகவே நம்பி நம்பி துரோகிகள் பின்னாடி போவதை விட எதிரிகள் எப்பொழுதுமே பலம் அப்படிங்கிற மாதிரி விஷயத்தில் கேப்டன் அவர்களுக்கும் கலைஞர் அவர்களுக்கும் உள்ள நட்பு ஊரறிந்தது. அந்த ரசிகர்களுக்கும் இந்த விஷயங்கள் உலகறிந்த விஷயம். இருந்தாலும் எல்லாத்தையும் மறந்து ஒன்று சேர்ந்தால் கிட்டத்தட்ட ஒரு 20 எம்எல்ஏக்கு மேலே தான் சொல்லுவேன். மீண்டும் சட்டசபைக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்த வாட்டி ராஜ்யசபா சொந்த கால் என்ன ராஜ்யசபா எம்பி ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆகவே திமுக கூட்டணி கேப்டனுடைய தொண்டர்கள், கேப்டனுடைய ரசிகர்களுடைய விருப்பத்தின்படி ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு கூட்டணி தான். ஆகவே கூட்டணி அமையும் என்பதுதான் ஒரு செயல் என்பதை சொல்லிக்கொண்டு உங்களிருந்து விடைபெறுகின்ற நண்பர்களே, வாழ்த்துக்கள். வாழ்வுடன் வாழிய நலம் வாழிய.